நம்ம India ல தான் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சுதந்திர தின விழாவை முன்னிட்டு லீவ் விடுறாங்கன்னு பார்த்தா, இதே மாதிரி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி bangladesh ல இதுக்கு முன்னாடி வரைக்கும் லீவு தாங்க விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து இடைக்கால அரசு அமைச்சிருக்கிற முகமது யூனுஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியே இனிமேல் கவர்மெண்ட் லீவ்லாம் விட முடியாது, இந்த ஒரு லீவை ஸ்கிராப் பண்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான முடிவை வந்து எடுத்திருக்காங்க. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேத்துக்கு ஒரு யோசனை வந்து வரலாம், நம்ம ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வந்து சுதந்திர தின விழா கொண்டாடுறோம், அதனால நமக்கு லீவ் விடுறாங்க. இதுக்கு முன்னாடி bangladesh ல ஏன் ஆகஸ்ட் பதினஞ்சு கவர்மெண்ட் ஹாலிடேவா இருக்கு, இதுக்கும் India வுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிக்கலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தாங்க தெளிவா வந்து பார்க்க போறோம். உண்மையில இதுக்கும் India வுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா நம்ம ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சந்தோஷமா அந்த ஒரு தினத்தை வந்து கொண்டாடுறோம். ஏன்னா அன்னைக்குதான் நமக்கு வந்து சுதந்திரம் வந்து கிடைச்சிச்சு. அதனால அன்னைக்கு நாளை வந்து எந்த அளவுக்கு கொண்டாட முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷத்தோட வந்து கொண்டாடுறோம். இதே bangladesh வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு அப்படின்ற நாள ஒரு துக்க நாளா தாங்க வந்து பாக்குறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, bangladesh உருவாக காரணமா இருந்த வங்கதேசத்தோட தந்தையான ஷேக் முஜிபுர் ரஹ்மான் வந்து அன்னைக்கு தான் கொல்லப்பட்டாரு. அதனாலதான் அந்த நாளை வந்து துக்க நாளா அறிவிச்சு அந்த நாள் அன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே வந்து விடுறாங்க. ஆனா இப்போ உள்ள இடைக்கால அரசு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இதெல்லாம் துக்க நாளாலாம் வந்து அனுசரிக்க முடியாது, அந்த நாள் லீவு விட முடியாதுன்னு சொல்லி இந்த ஒரு கவர்மெண்ட் ஹாலிடே வந்து கேன்சல் பண்ணிருக்காங்க. இதுதாங்க எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா இந்த அன்னைக்கு bangladesh வந்து உருவாயிருக்கு, bangladesh ல உட்காந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய ஒரு இடைக்கால அரசு வந்து ஆட்சி பண்ண முடியுது அப்படின்றதுக்கு காரணமே ஷேக் முஜிபுர் ரஹ்மான் தான். ஏன்னா வங்கதேசம் அப்படின்ற நாடே இதுக்கு முன்னாடி வந்து இல்ல, பாகிஸ்தான் கூட தான் bangladesh வந்து இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் பாகிஸ்தான்ல இருந்து bangladesh வந்து பிரிஞ்சு ஒரு நாடா உருவாயிருக்கு அப்படின்னா இதுக்கு காரணம் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் தான். இது மட்டும் இல்லாம இந்த நாடு உருவாகிறதுக்கு நம்மளும் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கோம். இதனாலதான் ஷேக் ஹசீனா இப்ப வரைக்குமே நம்ம கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல வந்து இருக்காங்க. இவ்வளோ தூரம் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் பண்ணனாலதான் bangladesh அப்படின்ற ஹோல் கண்ட்ரியே அவங்கள வந்து வங்கதேசத்தின் தந்தை அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா அப்பேற்பட்ட ஒரு நபரை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல ஆகஸ்ட் பதினஞ்சாம் நாள் அன்னைக்கு அவர் வந்து கொல்லப்பட்டாருங்க. அதனாலதான் அந்த ஒரு நாளை வந்து துக்க நாளா வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இப்ப இருக்கிற இடைக்கால அரசு என்ன வந்து ட்ரை பண்றாங்க அப்படின்னா, இனி கொஞ்ச நாள்ல இந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அப்படின்ற ஒரு நபர் இருந்ததையே bangladesh மக்கள் வந்து மறந்துடணும். இது மட்டும் இல்லாம இதுக்கான அடையாளத்தை ஒட்டு மொத்தமா அழிக்கணும்னு சொல்லிட்டு பலவிதமான வேலைகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப bangladesh ல என்ன மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா பண்ணிட்டு India ல வந்து சேஃபா இருக்காங்க. அதுக்கப்புறமாவது அங்க உள்ள பிரச்சனைகள் கம்மியாகும்னு பார்த்தா அதுக்கப்புறம் தாங்க அங்க பிரச்சனை அப்படின்றது அதிகமாக வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வங்கதேசத்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுற ஷேக் முஜிபுர் ரஹ்மானோட சிலைகள், போட்டோஸ் இதெல்லாமே bangladeshல அங்கங்க வந்து இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா புல்டோசரை வச்சு இடிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அவங்களோட சிலைகளை வந்து அகற்றுறது, போட்டோஸ் அகற்றுறதுன்னு சொல்லி இது மாதிரி பல வேலைகளை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்க்கும்போதே வந்து தெரியுது, எப்படியாவது ஷேக் ஹசீனா அவர்களோட தந்தையோட ஐடியாலஜியை ஒழிக்கணும், அந்த மாதிரி ஒரு நபர் இருந்ததே வந்து bangladesh மக்கள் மறந்துடணும்னு சொல்லி இது மாதிரி பல வேலைகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போதுதான் உண்மையிலே ஆச்சரியமா வந்திருக்கு. இந்த மாதிரி ஷேக் அவர்களோட அடையாளத்தை அழிக்கிற முயற்சிகளை தான் ஒன்னொன்னா இப்படி வந்து bangladeshோட இடைக்கால அரசு வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதோட முயற்சியா தான் அவரோட இறந்த நாளை வந்து துக்க நாளா இவ்வளவு நாள் வந்து bangladesh பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி யாருமே பார்க்க கூடாது, அந்த அன்னைக்கு லீவ் விட முடியாதுன்னு சொல்லி இந்த ஒரு லீவை வந்து ஸ்கிராப் பண்ணிருக்காங்கங்க. இப்ப எப்படியாவது இவங்களோட அடுத்த ஒரு நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா ஷேக் ஹசீனா வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயில வந்து போடணும், இதுதான் அடுத்த கட்ட குறிக்கோள்னு சொல்லி அதை நோக்கி வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி ஷேக் ஹசீனா மேல நிறைய வழக்குகளை வந்து பதிவு பண்ணிட்டாங்க. என்ன மாதிரி வழக்குகளை பதிவு பண்ணிருக்காங்க அப்படின்னா, bangladeshல வந்து நிறைய பேர் கொல்லப்பட்டதுக்கான காரணமே ஷேக் ஹசீனா தான். அதனால இந்த ஒரு விஷயத்துக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும். இதனால இவங்க வந்து bangladeshக்கு வந்தவுடனே மொத வேலையா அவங்கள வந்து சிறைப்பிடிச்சு அவங்கள ஜெயில வந்து போடணும், அவங்கள ஜெயில போட்டாலே பல பிரச்சனைகள் வந்து சரியாயிரும்னு சொல்லி இது மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப இருக்கிற நிலைமையில ஷேக் ஹசீனாவை அவ்வளோ ஈஸியா அரெஸ்ட் பண்ண முடியுமா? அரெஸ்ட் பண்ண முடியாது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஷேக் ஹசீனா வந்து India ல ரொம்ப சேஃபா வந்திருக்காங்க. இதனாலதான் இவங்களோட மெயின் குறிக்கோள் என்னவா இருக்கு அப்படின்னா, எப்படியாவது இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட பேசி ஷேக் ஹசீனாவை bangladeshக்கு திரும்ப அனுப்பணும் அப்படின்றதான். இதனாலதான் bangladeshல உள்ள முக்கியமான லீடர்ஸ் கூட நம்ம India மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருந்தாங்க. இதோ பாருங்க, நீங்க ஷேக் ஹசீனாவுக்கு வந்து தொடர்ந்து அடைக்கலம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க, உங்க கூட நாங்க வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறதுக்கு யோசிப்போம். இவ்வளோ நாள் வரைக்கும் india Bangladeshோட ரிலேஷன்ஷிப் அப்படின்றது ரொம்பவே நல்லாவே வந்திருக்கு. இதே மாதிரி ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகணும், ரெண்டு நாடுகளுமே நல்ல உறவுல இருக்கணும் அப்படின்னா நீங்க மொத ஷேக் ஹசீனாவையும் அவங்களோட சிஸ்டரையும் வந்து சிறைபிடிச்சு எங்க நாட்டுக்கு வந்து அனுப்புங்க. ஏன்னா அவங்கனாலதான் இங்க பிரச்சனை வந்து இவ்வளோ தூரம் வந்து வெடிச்சிருக்கு. நீங்க என்னன்னா அவங்கள வந்து சேஃபா உங்க நாட்டுல வந்து பாத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இது ஒரு மிகப்பெரிய தவறு. ஒழுங்கா அவங்கள வந்து எங்க நாட்டுக்கு வந்து திரும்ப அனுப்புங்க, இல்லைன்னா ரெண்டு நாடோட உறவுகளை மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் சொல்லி இந்த மாதிரி நம்ம India வந்து பிளாக்மெயில் வந்து பண்ணாங்க. ஆனா இந்த மாதிரி விஷயங்களுக்கு அப்புறம் கூட வந்து ஷேக் ஹசீனா இன்னுமே India ல தான் வந்திருக்காங்க. India ல இருக்கிறது மட்டும் இல்லாம இவங்களை வந்து சேஃபா யூகேக்கு அனுப்பணும்னு சொல்லி நம்ம பலவிதமான முயற்சிகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதனோட விளைவாதான் நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் கூட யூகேல உள்ள முக்கியமான டிப்ளமேட்ஸ் கிட்ட வந்து இதை பத்தி பேச்சுவார்த்தையை வந்து நடத்தினாரு. ஸோ நிலைமை இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்போது எப்படியாவது ஷேக் ஹசீனாவை bangladeshக்கு வர வச்சு அவங்கள ஜெயில போட்டணும் அப்படின்றதுதான் அங்க உள்ளவங்களோட பிளானா வந்திருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயத்துல ஷேக் ஹசீனாவுக்கு நம்ம India சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு வந்து வைத்தறிச்சலா வந்திருக்குங்க. இதை பத்தி அமெரிக்க ஊடகங்களே வந்து பயங்கரமா குமுற ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஷேக் ஹசீனா வந்து India காப்பாத்துறதுலே குறிக்கோளா வந்திருக்காங்கப்பா. ஷேக் ஹசீனாவை பத்தி கூட அமெரிக்கா கிட்டயே India வந்து நிறைய டிமாண்ட்ஸை வந்து முன் வச்சாங்க. அதாவது ஷேக் ஹசீனா வந்து தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி India அமெரிக்கா கிட்ட என்ன தெரியுமா வந்து சொன்னாங்க, நீங்க எல்லா லீடர்ஸையும் பாக்குற மாதிரி bangladesh லீடரை வந்து பார்க்க கூடாது, அவங்களுக்குன்னு சொல்லி கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து நீங்க தளர்வுகள் வந்து பண்ணணும், அந்த அளவுக்கு வந்து அவங்க கிட்ட நீங்க ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இது மாதிரிலாம் வந்து கோரிக்கைகள் வந்து வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு India வந்து ஷேக் ஹசீனாவை ரொம்பவே இம்பார்ட்டன்ட் லீடரா வந்து பாக்குறாங்கன்னு சொல்லி இது மாதிரி அமெரிக்க ஊடகங்கள் கொளுத்தி போட்டிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது அமெரிக்க ஊடகங்கள் வந்து என்ன மாதிரி நிலைப்பாடுல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளீனா வந்து புரியுது. ஏன்னா இவங்க இந்த விஷயத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் bangladesh மக்கள் கூட துணை நிக்காம ஷேக் ஹசீனா கூட துணை நின்றுட்டு இருக்காங்க, அவங்க பண்ணதெல்லாம் கரெக்ட் அப்படின்ற மாதிரி தானே இவங்க எல்லா வேலையும் பண்றாங்க, இது வந்து India பண்றது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போதுதான் நம்மளோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, நம்ம bangladeshல நடக்கிற பிரச்சனைகளை பத்தி கிளீனா பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம பிரதமர் மோடி அவர்கள் கூட இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்ல அங்க உள்ள மைனாரிட்டிஸோட உரிமைகள் வந்து பாதுகாக்கப்படணும், அவங்க வந்து நல்ல நிலைமையில இருக்கணும் அப்படின்றத நம்ம வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா அங்க உள்ள மைனாரிட்டிஸ் வந்து தாக்கப்படுறதுக்கு இப்ப வரைக்குமே அமெரிக்கா வாயை திறந்து எதுவுமே சொல்லல. ஒயிட் ஹவுஸ் வந்து இதுக்கு முன்னாடி கொடுத்த விளக்கத்துல கூட என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்க bangladeshல இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம், அங்க சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லி தொட்டும் தொடாம பட்டும் படாம பேசிட்டு போயிட்டே இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நீங்க எல்லாம் இந்தியாவை பத்தி குறை சொல்லலாமா? நாங்க எங்களோட ஸ்டாண்ட்ல கரெக்டா தான் இருக்கோம், அதனால தேவையில்லாம India மேல எந்த பிளேம்ஸையும் யாரும் வைக்க கூடாது அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.